மருவத்தூரோம் சக்தி மகமாயி கருமாரி உறையூரு வெக்காளி.
அம்பிகை பொன்னம் ஞானகுரு பாணிபதம் நாடு. பாட பாட முன்னே வந்துட்டு கணபதியே. பாட பாட முன்னே வந்துட்டு கணபதியே. அனமுகத்தோனே அப்பனே விநாயகனே விநாயகனே நல்வரம் தந்து கணபதியே தந்து கணபதியே. ஆனமுகத்தோனே அப்பனே விநாயகனே விநாயகனே நல்வரம் தந்து கணபதியே தந்து கணபதியே. மணிகல மனதியே சரஸ்வதியே சரஸ்வதியே அம்மா கேட்ட வரம் அருள்வாய் அம்மா கேட்ட வரம் அருள்வாய். மணிகல மனதியே சரஸ்வதியே சரஸ்வதியே அம்மா கேட்ட வரம் அருள்வாய் அம்மா கேட்ட வரம் அருள்வாய். முகத்தோனே அப்பனே விநாயகனே விநாயகனே நல்வரம் தந்துடு கணபதியே தந்துடு கணபதியே. கூடியிருக்கின்ற
ஆமா
குழந்தைகளே, அருமை நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் எம்பிராட்டியினுடைய அதாவது வல்வை முத்துமாரி அம்பாளுடைய தீர்த்த உற்சவத்திலே இந்திர விழாவிலே வல்வை சைனீஸ் விளையாட்டுக் கழகத்தினுடைய ஆதரவிலே இந்த கொங்கு வாரத்திலே உங்க மத்தியிலே வில்லிசை மூலம் ஒரு வரலாறு சொல்லுகின்ற திருவிழா திருவாய்ப்பு இந்த பெருவிழாவிலே கைகூடி இருக்கிறது.
ஆமா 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 ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா. எனக்கு என்ன கதை சொல்ல போறீங்க?
இன்றைய தினம் அம்பாளுடைய தீர்த்த உற்சவமாகியபடியினாலே இந்த சிறந்த இந்திர விழாவாகியபடியினாலே உங்க முன்னிலையிலே ஒரு கல்யாண கதையை சொல்ல.
ஆ ஆ ஆமா. கல்யாண கதை அதண்டாக்களுக்கு நல்லா பிடிக்கும்.
ஓ கல்யாணம் கல்யாணம் பண்ணா எல்லாருக்கும் பிடிக்கும் தானே.
ஆ ஆமா.
இங்க வேற வேற போறார், அவருக்கும் பிடிச்சிருக்கு, அதான் திரும்பி பார்க்கிறார் கல்யாணம்.
ஆ அவர்
கல்யாணம்னா எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆமா.
ஏன் யார் குடும்பத்திலிருந்து வந்திருக்கிற ரகுநாத ஐயா பாட்டு படிக்க வந்திருக்கிற அவருக்கும் பிடிக்கும்.
ஏன்? ஆ ஓ, அவருக்கு நல்லா பிடிக்கும். அவருக்கு நல்லா பிடிக்கும்.
ஏ
ஆ, கொழும்பில எல்லாம் மாசம் மாசம் கலெக்ஷன் வந்துருக்காரு.
காட்டாவுலே கல்யாணம்னா ஒரு சந்தோஷம் தானே.
ஆமா.
ஆனா இது எங்கட கல்யாணம் இல்ல, பூர்வீகத்தினுடைய வரலாறு.
ஆமா, யார்கிட்ட கல்யாணம்? ஆமா
அதாவது அந்த எம்பெருமானுடைய எம்பிராட்டியினுடைய திருக்கல்யாண வரலாறு, பார்வதி திருக்கல்யாணம் என்கின்ற பொருள் பற்றி வில்லிசை மூலம் சொல்ல போகிறோம்.
ஆமா ஆமா. ஆஹா, சொல்லுங்க.
நாங்கள் சொல்லுகின்ற பொழுது ஏற்படும் சொற்பழையை பொருட்பிழையை ஏனைய பிழைகளை எல்லாம் பொறுத்தருள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி சிறுப்பட்டி சத்தியதாஸ் வில்லிசை குழுவாகிய நாங்கள் கேட்டுக்கொண்டு வரலாற்றுக்கு வருகிறோம்.
ஆமா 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 ஆ ஆமா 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 ஆ ஆமா சொல்லுங்க.
முன்பு ஒரு காலத்துல இமயமலை என்னும் மலையாம், இமயமலை என்னும் மலையாம், அந்த இமவான் ஆண்டு வந்த மலையா மலையா, இமயமலை என்னும் மலையாம்,
அந்த இமைவான்.
ஆண்டு வந்த மலையா மலையா, இமயமலை என்னும் மலையா. இமயமலை என்னும் மலை பிரதேசத்தை ஒரு மன்னவன் ஆண்டு வந்தானாம்.
ஆமா, யாருங்க அவரு?
அவன் இமவான் என்ற மன்னன்.
ஆஹா,
அந்த மன்னனுக்கு பெயர் பர்வதராஜன் பெயரா, பர்வதராஜன் பெயரா, பர்வதராஜன் பெயரா.
அவர் பர்வதராஜன் பெயரா.
அந்த பர்வதத்தை ஆண்டு வந்தான் வந்தான் பர்வதராஜன் பெயரா,
அந்த பர்வதத்தை ஆண்டு வந்தான் வந்தான்.
பர்வதராஜன் பெயரா. பர்வதராஜன் என்று சொல்லப்படுகின்ற அந்த இமவான் அந்த இமயமலைச்சாரலை முறைப்படி ஆட்சி செய்து கொண்டு வந்தான்.
ஆமா
அவன் தனக்கு உகந்தவளான, அழகிலே சிறந்தவளான, பண்பிலே சிறந்தவளான, அறிவிலே சிறந்தவளான ஒரு பெண்ணை அவன் திருமணம் செய்து கொண்டானாம்.
ஆமா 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 ஆமா. என்னங்க, அழகிலே சிறந்தவளான, பண்பிலே சிறந்தவளான, குணத்திலே சிறந்தவளான, வடிவிலே சிறந்தவளான உருவடி கதைங்க.
ஓஹோ, ஆமா, ஓ ஆமா. ஏ
ஒவ்வொரு குணத்திலே ஒரு பொம்பளை இருக்கு.
ஒவ்வொரு குணத்திலே ஒவ்வொரு பொம்பளை, அதப்படி?
ஆ, அறிவிலே உண்டு, ஏன் படிப்பிலே உண்டு, ஏன் வடிவிலே உண்டு, இப்படி அடுக்கடுக்கா செய்யுது.
ஓ ம் ஓ ஒவ்வொரு குணத்துல அப்படி நீ செய்ய.
ஆ, உங்களுக்கு நேரம் இல்லை, இப்ப செய்கிறவங்க
ஒரு பெண்ணை அவன் திருமணம் செய்து கொண்டானாம்.
யாருங்க இந்த பொண்ணு?
அப்படி கேட்கணும்.
ஆ,
அவன் மேனையனும் பேருடைய மேலான பெண்ணங்கே,
மேலே என்னும் பேருடைய
மேலான பெண்ணங்கே, மேனையனும் பேருடைய
மேலே என்னும் பேருடைய
மேனை என்னும் பேருடைய மேலான பெண்ணானங்கே
மேலான பின்னரங்கை
மேதினியில் தான் வளர்ந்தாள், அவள் தான் வளர்ந்தாள், மேலாயோட வாழ்ந்து வந்தாள், அவள் வாழ்ந்து வந்தாள், மேலையோட வாழ்ந்து வந்தாள். மேனை மோனே மோனை இல்ல மேனை மேனை என்னும் பெண்ணை மணந்து அவன் இல்லறத்தில் நல்லறமாக இனிதாக வாழ்ந்து வந்தானாம்.
மோனை. ஆ அப்ப மேனை. ஆமா ஆமா.
ஆனா சேனை பட வட்டாளம் எல்லாம் இருக்கிற பெரிய ராஜா.
என்ன கழுத பூனை நாயெல்லாம் இருக்க பெரிய ராஜா.
ராஜா அண்ணா எல்லாம் இருக்கும் தானே.
ஆமா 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 ஆமா.
ஆனை இருக்கும், சேனை இருக்கும், படை இருக்கும், பட்டாளம் இருக்கும். பட்டாளத்தில ஓஹோ
பட்டாளத்துல அதை போல கழுதையும் இருக்கும், இதை போல குரங்கும் இருக்கும்.
அவனை போல குரங்கும் இருக்கும்.
ஆமா.
எல்லாம் இருந்தாலும் அவன் பாவம், அவனுக்கு ஒரு குறையும் இருக்குதாம்.
ஆ ஏங்க என்னங்க இது நாட்டியாள ராஜான்னு சொல்றீங்க, அவனுக்கு என்னங்க குறை?
ஆமா, ராஜனோ ராஜாத்தியோ, காவலனோ ஏவலனோ, மந்திரியோ பிரதானியோ, மன்னனோ மன்னியோ ராசாத்தி, ஆறா இருந்தாலும் மனுஷன் என்கிறவனுக்கு குறை இருக்கத்தான் செய்யும்.
ஞாமா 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 மன்னியும். ஆ ராஜா. ஆ நாட்டியாள ராஜா, அவனுக்கு என்னங்க குறை? ஆ ஆமா, அவனுக்கு என்னங்க குறை?
ராஜாவும் ஒரு மனுஷன் தானே.
ஆ ஆ
மனுஷனா பிறந்தா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான குறை இருக்கும்.
ஆமா ஆமா.
குறை இருந்தா தான் மனுஷன். இவனுக்கு இருக்கிற குறை அது வேற, அவனுக்கு இருக்கிற குறை வீட்டினிலே விளங்கிடவே வேண்டியதோர் செல்வம் உண்டு, வேதனை பல சுமந்து வாழ்ந்துட்டார்.
என்ன குறை? ஆ
இது சோதனையோ என மனதும் ஏங்கினார், இது சோதனையோ என மனதும் ஏங்கினார். வீட்டினில விளங்கிடவே வேண்டியதோர் செல்வம் உண்டு, வேதனை பல சுமந்து வாழ்ந்துட்டார். இது சோதனையோ என மனதும் ஏங்கினார், இது சோதனையோ என மனதும் ஏங்கினார். எல்லாம் நல்லா இருக்குது, ஆனா பாவம் இவனுக்கு குழந்தை என்ற செல்வம் கிடைக்கல.
ஆமா. என்னங்க ரொம்ப பாவங்க.
ஆமா, தங்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று அந்த எம்பெருமானை வேண்டுகிறார்களாம்.
ஆ ஆமா ஆமா
அந்த பரமேஸ்வரனை நினைத்து அந்த எம்பெருமானை வேண்டி அழுகிறார்களாம்.
ஆமா. ஓஹோ.
உம் கங்கை அணிந்தவா
அணிந்தவா
கண்டோ தொழும்பிலாச
தொழும்பிலாசா
சதங்கையாடும்
ஆடோ
பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்றாள் துணைதா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தானவா வா அருள் பொங்கவா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அருள் பொங்கவா. தில்லையம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. எங்கும் இன்பம் விளங்கவே அருளுமாபதி. எங்கும் இன்பம் விளங்கவே அருளுமாபதி. எளிமையகல வரந்தா பாபா அருள் பொங்கவா. எளிமையகல வரந்தா பாபா அருள் பொங்கவா. தில்லையம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உன்னையே துதி பாடும்.
பலவித நாடும் கலையேடும்
பணிவுடன் உன்னையே துதி பாடும். பலவித நாடும் கலையேடும் பணிவுடன் உன்னையே துதி பாடும்.
பணிவுடன் உன்னையே
துதி பாடும். கலையலங்கார பாண்டிய ராணி நேதா.
கலையலங்கார பாண்டிய ராணி
மலையவாசா மங்கா மதியாடவா. தில்லையம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேதா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேதா. பரமேதா பரமேதா.
இப்படியாக தங்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று அந்த எம்பெருமான நினைத்து அவர்கள் விரதம் இருக்கிறார்களாம்.
ஏ ஆமா ஆமா ஆமா.
அந்த எம்பெருமானை நினைத்து அவர்கள் தவம் இருக்கிறார்களாம்.
ஏ எப்படி
இருந்தாரந்தவமோ இருந்தாரந்தவமோ எழிலங்கு சோதி மின்ன
அவர் எழிலங்கை
சோதி மின்ன யமுனைக்கரை தீரத்திலே
யமுனகர தீரத்திலே
யமுனைக்கரை தீரத்திலே அவர்கள் சிறந்த தவம் தான் இருந்தார்.
அவர்கள்
சிறந்த தவம் தான் இருந்தார். அந்த கங்கைக்கரை தீரத்திலே
கங்கைக்கர தீரத்திலே
அவர்கள் கடுந்தவமோ தான் இருந்தார்.
அவர்கள்
கடுந்தவமோ தான் இருந்தார். அரணார தான் நினைத்து
அரணார தான் நினைந்து
அவர்கள் அரிய தவம் தான் இருந்தார்.
அவர்கள்
அரிய தவம் தான் இருந்தார். அந்த சிவனார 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 தான் நினைத்து
அர அர என்ன சிவனாரே தான் நினைந்து
அவர்கள் சிறந்த தவம் தான் இருந்தார். அவர்கள் சிறந்த தவம் தான் இருந்தார். கங்கைக்கர தீரத்துல சிவனார நினைத்து அரணார நினைத்து அவர்கள் தவம் இருக்கிறார்களாம்.
ஆமா ஆமா ஆமா
தங்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று.
ஆமா.
தவம் என்றால் விரதம், விரதம் என்றால் தவம், தவம் என்றால் நோன்பு, நோன்பு என்றால் விரதம்.
விரதம், தவம், நோன்பு, விரதம். தவம் என்றால் விரதம், விரதம் என்றால் தவம், தவம் என்றால் நோன்பு, நோன்பு என்றால் விரதம், விரதம் என்றால் தவம், தவம் என்றால் என்ன?
விரதம்.
எல்லாம் உண்டாய்.
உனக்கு பார்க்க ஒன்றா தான் தெரியும்.
ஆமா.
ஏன்னா விரதம் என்கிறது தவம் என்கிறது ஒன்றுதான், நோன்பு என்கிறது ஒன்றுதான்.
சரி சரி. தவம் என்கிறது கொஞ்சம் இல்லாம காட்டில் இருக்கான் தவம், வீட்டில் தவம் செய்யலாம்.
காட்டுல இருக்கிறதோ ஏன் வீட்டுல நாங்கள் தவம் இருக்கிறோமோ?
ஆ கொஞ்சாதி விட விடாதப்பா, கொஞ்சாதி விட விடாத தவம் செய்ய.
என்னது? ஏ
ஏன் ஏன் கேட்டு பாருங்க, விடிய காலம் வந்து. ஆ ஆ
எக்கோ என்னண்டு?
ஏ வீட்டில் ஏனோ கொஞ்சாதி விட விடாதப்பா.
ஏன் ஏன் நாங்க வீட்டுல தவம் இருக்கிறோமோ? ஏன் விடாதுகள்?
ஏனோ விடிய காலம் நின்றுட்டு அப்பா அப்பா இங்க வாங்கோ, இங்க வாங்கோ, இங்க நச்சுக்கு ஒரு கோப்பி வாங்கணும், சமயத்துக்கு ஒரு மச்சுக்கு ஒரு கோப்பி வாங்கணும், கணிதத்துக்கு ஒரு கோப்பி வாங்கணும்,
ஓ ஓ என்ன பிள்ளை? என்ன மனே? ஏன் பிள்ளை? ஆ ஓ, அச்சுக்கு ஒரு கொப்பி வாங்கணும், கணிதத்துக்கு ஒரு கொப்பி வாங்கணும்.
ஆ ஆட்டுக்கு ஒரு கோப்பி வாங்கணும், சித்திரத்துக்கு ஒரு கோப்பி வாங்கணும், சோசியல் ஸ்டடிக்கு ஒரு கோப்பி வாங்கணும், சமூக கல்விக்கு ஒரு கோப்பி வாங்கணும், ஆ விஞ்ஞானத்துக்கு ஒரு கோப்பி வாங்கணும், சயின்ஸுக்கு ஒரு கோப்பி வாங்கணும்.
வேற? ஓ ஓ, அதுக்கு என்ன இப்ப? அதுக்கு என்ன இப்ப? அதான் அதுக்கு என்ன இப்ப?
அதுக்கு ஒரு இருநூற்றம்பது ஆகும்.
காசு.
ஆ ஆ பேருந்து அது முடிஞ்சு அவ எட்டரை ஒன்பது மணிக்கு அவ விடுவா.
ஓ சரி. ஓ ஓவா,
பேருந்து ஒன்பதரை பத்துக்கு இன்னொருத்தி வருவா.
யார் பக்கத்து வீட்டுக்காரங்க?
சே அவ என்ன இருக்கிறாங்க மனசுக்கார வந்துடுவா.
அப்ப அவாவோ ஏன் வாராவா?
ஆ இங்கே இருங்கோ இங்கே இருங்கோ.
எங்க? ஓ
ஏன் இந்திர விழாவிலேருந்து தராங்களே.
ஏனுங்கோ என்னங்கோ
ஆ அரிசி கொட்டை வாங்கணும், ஒரு ஐம்பது நூறு தாங்கோ.
காசு?
ஆ ஆ
அதாவது அதுக்கும் ஒரு தவம் தான்.
என்ன காசு கேட்குறது?
அதாவது வீட்டில் இருக்கிறது இல்லற தவம், காட்டுல இருக்கிறது துறவற தவம்.
ஆ ஆ ஓஹோ, அட
ஏன்னா அந்த விரதம் இருப்பதற்கு மூன்று வகையான கட்டுப்பாடுகள் இருக்கிறது, மூன்று வகையான கோட்பாடுகள் இருக்கிறது.
என்ன கட்டுப்பாடு, என்ன கோட்பாடு?
பசித்திரு, தனித்திரு, விழித்திரு.
ஆமா, ஓஹோ, ஆமா
பசித்திருந்து, தனித்திருந்து, விழித்திருந்து நாங்கள் விரதம் இருக்க வேண்டும்.
ஆமா, நல்லா பதிக்க பதிக்க கூட.
பசித்திரு, பசிக்க பசிக்க கிடக்கிறது, பசிக்க பசிக்க கிடக்கிறது விரதம் இல்ல.
ஆ அப்ப ஆ
பசித்திருன்னா இந்த நாவினுடைய ருசி அடக்கம்.
ஓ, இந்த கறிக்கு உப்பு மிளகா தூள் ஒன்று மிளகா பைத்தியா தின்னவன்.
பச்சையா தின்னணுமா?
ஆ ஆ ஆ உரைச்சி சாப்பிடு.
அப்படி இல்ல, பச்சையா தின்றது இல்ல, குறைச்சி சாப்பிடுறது. இப்ப நாங்கள் எல்லாம் பாருங்க, நாங்கள் எல்லாம் ருசிக்காக தானே சாப்பிடுறோம்.
ஆ
நாங்கள் நாங்கள் விரதம் என்றால் எப்படி?
ஓ, ருசிக்காக தான் சாப்பிடுவோம். அப்படி. ஆ ஆ ஆ
நாங்கள் விரதம் என்றால் தோஞ்சு குளிச்சு
இது குதிரைக்கு ரெண்டு மூணு நாள் தண்ணி போட்டு கழுவி, சேவைக்கால் போட்டு கழுவி.
அறிவு விரதம் என்றால்தான் நாங்கள் குளிக்கிறோம்.
ஆ ஆ ஆ அன்றைக்கு தான் தலைவலியை ஊட்டுறோம். இவ்வளோ நாளும் பிராக்கெட் குளிச்ச நாங்கள் அன்றைக்கு தான் தலைவலியை ஊட்டுறோம்.
தலைவலி. ஓ ஏன்?
ஏ ஏன்?